ஹாய் கைஸ், அடுத்த ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். இந்த வீடியோ என்னென்னு சொன்னோம்னு சொன்னால், யூகேக்கு புதுசாக வாராக்கள் எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு முக்கியமான பிரச்சனை. அதாவது என்னென்னு சொன்னால், நம்ம நாட்டில் எல்லாரும் ஃபியூவல் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கே ஒரு அண்ணன் இருப்பார், காசை கொடுத்த பண்ணா ஃபியூவல் அடிப்பார், நாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆனால் இங்கே யூகேயை பொறுத்தவரை எல்லாம் வந்து செல்ஃப் சர்வீஸ் ஸ்டேஷன். ஸோ நாமளே போயிட்டு நாமளே ஃபில்அப் பண்ணிவிட்டு நாமளே காசு கொடுத்துட்டு வர வேண்டிய சுச்சுவேஷன் இங்கே இருக்குது. ஸோ அதால் புதுசாக வரவங்க எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அதால் வாங்க நாம் இன்றைக்கு எப்படி உங்களுக்கு ஃபியூவல் ஸ்டேஷனில் போய் ஃபியூவல் அடிக்கிறது என்னோட சேர்ந்து அடிச்சு கொள்ளுங்க. Let's go. இன்றைக்கு மக்களே நாம் சைன்ஸ்பரி ஃபியூவல் ஸ்டேஷனுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். இதுதான் பக்கத்தில் இருக்கிற Sainsbury fuel station. Fuel station இங்கே டிஃப்ரெண்டாக இங்கே எல்லாரும் கேஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. வந்துட்டு நாம இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கார்கள் புக்கிங்கில் இருக்குது. ஸோ நம்மளோட பக்கம் இந்த பக்கமும் அந்த பக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொண்டு நம்மளோட காரை நம்ம அதுக்கிட்ட பார்க் பண்ணணும். பார்க் பண்ணி வந்தோம்னு சொன்னால் இங்கே மூணு நோசல்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம car fill fuel fill up பண்ண போகிறோம். இதுக்கிட்ட முன்னுக்கு வந்தாச்சு. வந்து நம்மளோட காரை பார்க் பண்ணிவிட்டு இன்னொரு முக்கியமான விடயம் மக்களே, எல்லாரும் நம்ம ஃபியூல் ஸ்டேஷன் போயிட்டு நம்மளோட ஃபியூவல் டேங்க் எந்த பக்கம் கார் எந்த பக்கம் இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும், தெரியாதாக்களுக்காக சொல்கிறேன். நம்ம டேஷ்போர்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட மீட்டருக்கு பக்கத்துலேயே ஒரு ஃபியூவல் சைன் இருக்கும். இந்த ஃபியூவல் சைனில் ஒரு அரோ மார்க் போட்டிருப்பாங்க. இந்த அரோ மார்க் என்னத்தை இண்டிகேட் பண்ணுதுன்னு சொன்னால் நம்மளோட காரில் எந்த பக்கம் ஃபியூவல் டேங்க் இருக்குதுன்னு சொல்லி. ஸோ எந்த காரில் லெஃப்ட் சைட் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாம் வந்து இந்த காரை லெஃப்ட் சைட் பார்க் பண்ணிவிட்டு ஃபியூவல் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இது முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு தெரியும், தெரியாத தெரியாதவங்க பார்த்து யூஸ் ஆகிக்கொள்ளுங்க. நம்ம காரை பார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து பண்ணி சொன்னால் இங்கே பாருங்கள், மூணு விதமானது இருக்குது. E ten, E five, B seven. இதான் இங்கே மூணு விதமான பெட்ரோல் அண்ட் டீசல். இங்கே நார்மலாக இ டென் வந்து கொஞ்சம் விலை குறைஞ்சது, இ ஃபைவ் வந்து விலை கூடுனது. இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்மளோட நாட்டிலையும் இப்படி தான் இருக்கும். மூடியை திறக்கிறோம், திறந்துட்டு மூடியை ஃபில்அப் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து pay at pump, pay at kiosk. So pay at பம்ப்னு சொன்னால் நம்ம கார்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கிற அமௌண்ட்டை இங்கேயே ஃபில்அப் பண்ணிட்டு போகிறது. பே அட் கியோஸ்க்குன்னு சொன்னால் நாம் செயின்ஸ்பரி ஸ்டேஷன் உள்ளுக்கு போய் உள்ளுக்கு இருக்கிற செட்லேயே வந்து நாம் காசை பே பண்ணிட்டு வரலாம். பட் நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பே அட் பம்ப் ஆப்ஷனை தான் செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் இன்றைய ப்ரைஸ்.
ஆல் லீட் லீட் நாப் நாப் திண்டு இதுதான் டே ரேட். டே ரேட்டை பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அப்போ நான் செலக்ட் பண்ணேன்னு சொன்னால் pay at pump. So insert card. Oh so பென்ஸ்ன்னு சொன்னால் நம்ம கார்டு கார்டை இன்சர்ட் பண்ணிட்டோம். இன்சர்ட் பண்ணிட்டோடனே நம்ம என்கிட்ட பின் கேட்குறாங்க. இப்போ பின் என்டர் பண்ணுங்க. ஸோ என்டர் பண்ணியாச்சு. பின் என்டர் பண்ணோன்னே டீட்டெயில்ஸ் போகுது. இப்போ ப்ளீஸ் ரிமூவ் your card. இப்போ கார்டை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ மெசேஜ் வருது, lift noise becomes failing. So இப்போ நாம் இ டென் இ டெனுக்குரியதை ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ணோன்னே நீங்கள் ரீடிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே இது ஜீரோவாக மாறிடுது. இப்போ நீங்கள் வந்துட்டு உங்களோட நொசல்ஸை இங்கே வச்சுட்டு ஃபில்அப் பண்ண ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. இப்போ நீங்கள் அதை நோட் பண்ணீங்கன்னு சொன்னால் மீட்டர் ஓடிக்கொண்டே இருக்கும். டூ தேர்ட்டி டூ தேர்ட்டி உங்களுக்கு போய் கொண்டு இருக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு விரும்பின அளவு எவ்வளோ அடிக்க போகிறீங்களோ அவ்வளோ வந்ததும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கு இவ்வளோ தான் அடிக்கிறேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. ரைட், படித்து முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு பழையபடி இந்த இடத்துல கொண்டு வந்து இதை வச்சுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மெசேஜ் வரும். You want receipt? Yes. இன்றைக்கி நம்ம ஃபில்அப் பண்ணிட்டோம். அடுத்து அப்படியே வந்துட்டு நோசல்ஸ் மூடியை ஃபில்அப் பண்ணுறோம். ஃபில்அப் பண்ணிவிட்டு நாம் நம்மளோட வேலையை நோக்கி போக வேண்டியது. ரைட், அவர் போக வலிக்கிட்டு இப்போ நானும் கார் எடுக்கிறேன் போகிறதுக்கு. இதுதான் சென்ஸ்பரி ஃபியூவல் ஸ்டேஷனுக்குரிய கார்டு. நீங்கள் கார்டில் பே பண்ணலன்னு சொன்னால் இங்கே வந்து பே பண்ணி கொள்ளலாம். அப்படி எப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து ஒன்று கார் வாஷ். நீங்கள் வந்து மேனுவல் நீங்களே வந்து மேனுவலாக இங்கே கார் சர்வீஸ் பண்ணி கொண்டிருக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து நீங்களே உள்ளுக்கு விட்டு காரை க்ளீன் பண்ணி கொள்வது, அடுத்தது வெளியில் கோஸ் மூலம் க்ளீன் பண்ணி கொள்வது. இது இங்கே இருக்கிற சர்வீஸில் ஒன்று. அடுத்ததாக இப்படி வந்தோம்னு சொன்னால் அங்கே கார் நீங்கள் இங்கே வந்து காரில் ஏர் ஃபில்லப் பண்ணி கொள்ளலாம். அந்த மிஷின் இருக்குது. அந்த மிஷினில் நீங்கள் காசு செலக்ட் பண்ணிவிட்டு மிஷினில் நீங்கள் எவ்வளோ ஏர் போட போகிறீங்கன்னு செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி கொள்ளலாம். இந்த ஒரு ஐயா இருந்து ஃபில்லப் பண்ணி கொண்டிருக்கார் பாருங்கள். உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டேஷனை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதுதான் ஸ்டேஷன்.
இதான் newport பஸ் ஸ்டேஷன் பாருங்க, பச்சை கலரில் இருக்குது. இந்த பக்கத்துலேயே நியூபோர்ட்டுடைய சினி வேர்ல்ட்ஸ் இருக்குது. இங்கே கூட தமிழ் படங்கள் எல்லாம் இங்கே வந்து போடுவாங்க. இப்படி வந்துச்சுன்னு சொன்னால் இன்றைக்கு சம்மர் நல்ல வெதர் இருக்கிறபடியாக இங்கே ஒரு கார்னிவல் ஒன்று நடக்குது. பார்ப்போம், நான் இன்னொரு நாள் உங்களுக்கு கார்னிவலை சுற்றி காட்டுறேன். இன்றைக்கி நாம் வேல்ஸில், அதுவும் குறிப்பாக நியூபோர்ட்டில் இருக்கிற சைன்ஸ்பரியில் எப்படி ஃபியூவல் ஃபில்லப் பண்ண பார்த்தோம். எல்லாருக்கும் விளங்கி இருக்கும்னு நினைக்கின்றேன். இதேபோல் மேலதிக விளக்கங்களையும் வீல்ஸ் வேல்ஸ் பற்றிய South Wales South Wales Newport, Cardiff போன்ற இன்னும் மேலதிகமான தகவலை தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட உங்களுக்கு வேல்ஸ் சம்மந்தமாக, newport சம்மந்தமாகவோ சவுத் வேல்ஸ் சம்மந்தமாக மேலதிக தகவல் வேணும்னு சொன்னால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு தகவல்கள் உங்களுக்கு கொண்டு வரேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாய்.